ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மண்சட்டி வாங்கினா எப்படி அதை வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். எப்பயுமே நாம் வந்து மண்சட்டி வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வாங்கின உடனே வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த மண் வந்து அந்த மண்சட்டியில் உள்ள வாசம் வந்து அப்படியே இருக்குங்க. அதை வந்து எப்படி வந்து நாம் எடுத்துகிட்டு சமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி முழு பதிவு வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மண்சட்டி வாங்கிட்டு வந்தோடனே அதை கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம சாதம் வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற்றி அப்படியே வந்து வச்சிடலாம். இது வந்து ஒரு 2 டேஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து முறை கொட்டிருச்சு. இப்போ நம்ம இது கீழே ஊற்றிட்டு நல்லா வந்து அந்த இது மண்சட்டியை வந்து நல்லா விளக்கிடலாம். விளக்குனதுக்கு அப்புறமா இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் வந்து வச்சிடலாங்க. வெயிலில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் திருப்பி எடுத்துகிட்டு வந்து நாம் வந்து எப்பயும் போல் கடாயில் நம்ம வந்து அடுப்பில் வந்து வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுட்டு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்து வெங்காயம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டு நல்லா வந்து வெங்காயம் வந்து பொரியணும். நல்லா பொரிஞ்சு வெங்காயம் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரியே வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறோங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா, இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம தாளிக்க போகிறோம். அதனால இந்த தாளிச்சதை அப்படியே யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் தாளிச்சதை வெளியில் தூக்கி போட்டுறணும். இதை வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஜஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஒரு இதனால தான் தெரியணுங்கிறதுக்காக தான். ஏன்னா இது முதல் தாளிப்பை நம்ம வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்குனதுக்கு அப்புறமா இந்த சட்டியை திருப்பியுமே வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிடணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ நல்லா வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கறி பிடிச்சிருச்சு. சட்டி வந்து நீங்கள் வந்து அடுப்பில் வைக்க வைக்க கறி வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நாம் அந்த சட்டியை நல்லா கழுவிட்டு திருப்பியுமே வந்து சாத தண்ணியை வந்து ஊற்றி வச்சுட்டு 2 நாளுக்கு அப்புறம் திருப்பியுமே வந்து கழுவி திருப்பியும் வெயிலில் இதே மாதிரியே நான் முதல்ல சொன்ன மாதிரியே வந்துட்டு காய வச்சு அப்புறமேட்டு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஒரு தாளிப்பு மட்டும் போதும். இப்போ நம்ம வெயிலில் காய வச்சதை எடுத்து சமைக்க ஆரம்பிங்க. Okay, bye.